எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் VARAHI அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். புதையல், ஒரு மனுஷனுக்கு வந்து புதையல் கிடைக்குதுன்னு வைங்களேன், அவன் எவ்வளவு வேலையை பார்ப்பான் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? அது கடைசியில் தெரியும் நான் எதை பற்றி பேசுகிறேன்னு. ஒரு தம்பி, நம்ம எல்லாருமே என்னன்னா ஒரு சில சோம்பேறித்தனம், அதாவது கனவு பெருசாக இருக்கும், சரிங்களா? இந்த இடத்துல போனால் இந்த பொருள் கிடைக்கும் அப்படின்னா தான் நம்ம ஓடுற மொழிய, சரி நம்ம வேலையை பார்ப்போம், அது நம்ம கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், அதுக்கான முயற்சிகளை பண்ணுவோம் அப்படிங்கிறதான் கிடையாது. கன்ஃபார்மாக கிடைக்குமா? இப்போ ஒன்றும் இல்லை, இந்த வேலையை செய்யுங்க, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும்னா கன்ஃபார்மாக கிடைக்குமா? அப்போ என்ன, நீங்கள் செய்யுங்க, முதல்ல வேலையை செய்யுங்க. வேலையை செஞ்சாதானே தெரியும். வேலை இப்போ நீங்கள் நீங்கள் வந்து யாரை பார்த்தாலும் அதான் சொல்லுவாங்க, நீங்கள் இதை படித்தா நல்லா இருக்கும் அப்படின்னா இப்போ வேலை கிடைக்குமா? முதல்ல படிங்க ஒழுங்கா. ஒழுங்காக படித்தா எதில் படித்தாலும் தான் வேலை கிடைக்கும். நான் இன்ஜினியரிங் படிக்கிறேன், இன்ஜினியரிங்லேயும் டாப்பில் வந்தால் வேலை கிடைக்க போகுது, சரிங்களா? ஒரு தமிழ் படிக்கிறேன், தமிழ்லையும் நல்லா படித்தா அதில் ஒரு வேலை கிடைக்க போகுது. எதுவுமே என்னன்னா அப்போ நம்ம அந்த ஆரம்பிக்கும் போதே சொல்லிடுவாங்க, அப்போ இது படித்தா வேலை கிடைச்சிருமா, இது செஞ்சால் இது நல்லது நடந்துருமா, இந்த கோயிலுக்கு வந்தால் இம்மிடியட்டாக நான் பெரிய பணக்காரன் ஆயிடுவானா? அதெல்லாம் வந்து நீங்கள் முதல்ல ஒரு ஸ்டெப் வைக்கணும், அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் பேசணும். நீங்கள் எதுவுமே பண்ணாமல் ஆரம்பிக்கும் போதே எல்லாம் பேசுவாங்க, சரிங்களா? இப்போ ஒரு தம்பி என்ன பண்ணுறாரு, நல்லா நல்லா ஒரு பொழைக்கணும், நல்லா வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குற தம்பி தான், சரிங்களா? அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டில் போய் விறகு வெட்டுறான், சரிங்களா? விறகு வெட்டும்போது ஒரு சின்ன ஒரு ஒரு குத்திருச்சு, அதாவது கட்டை போய் குத்திருச்சு கீழே சார்பாக. அதை எடுக்கிறான், கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மண்பானை மாதிரி இருக்குது. அந்த பானையில் பார்க்குறான் ஒரு புதையலுக்கான ஒரு வழி இருக்குது அதில், சரிங்களா? இங்கே போனால் புதையல் கிடைக்கும். இவனுக்கு அது சரியா எப்படி இது அது படிக்க தெரியல அவனுக்கு, ஏன்னா அது பழைய காலத்து எழுத்துங்கிறதுனால தெரியல. அதை வந்து ஒரு ஐயா கிட்ட போய் கேட்குறாரு. அந்த ஐயா சொல்றார், தம்பி இதெல்லாம் ரெண்டு பேரும் கன்சல்ட் பண்றாங்க, ஓகேப்பா இந்த இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போனால் அந்த புதையல் கிடைச்சிரும். உடனே அந்த பையன் என்ன பண்றான், பாட்டுக்கு போறான் காட்டுக்குள்ள. கிட்டத்தட்ட மூணு நாலு நாள் பயணம். இதுக்கு வந்து சாப்பாடு அவன் எடுத்துட்டு போகலை, ப்ரிப்பேர் பண்ணலை, எதுவுமே பண்ணல, அவன் பாட்டு போயிட்டே இருக்கான், சரிங்களா? கல் மண் முன் முள் எல்லாம் குத்துது, சரிங்களா? போகிற வழியில ஏதாவது பழம் அது இதுன்னு சாப்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு போகிறான். ஏன்னா புதையல் இல்லை, புதையல் கன்ஃபார்ம் அப்படிங்கிறதுல அவன் போகிறான். அங்கே போனால் அவன் சொன்ன இடத்துக்கு வந்து பார்த்தா ஒரு இந்த மரத்துக்கு அடியில் குழி பண்ணி ஒரு அடி குழி தோண்டிங்கன்னா உள்ளே வந்து பானை இருக்கும். அதே மாதிரி என்ன பண்ணுறான், அங்கேயும் ஒரு பானை எடுக்கிறான். எடுக்கிறான் பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஒரு தா அப்படியே துணியில தான் எழுதியிருக்கு. என்ன எழுதியிருக்கு? இவ்வளோ தூரம் நீங்கள் வந்தீங்கன்னா வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த விடாமுயற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புதையலை கொடுக்கும், சரிங்களா? ஆனால் புதையல் இங்கே இல்லை, புதையல் இருக்கிறதுக்கான இன்னொரு மேப் இங்கே இருக்குது அப்படின்னு அந்த இதில் எழுதியிருக்கு. உடனே இவன் என்ன பண்ணுறான், சரின்ட்டு அந்த மேப் எடுத்துகிட்டு போகிறான். திருப்பி ஒரு மூணு நாலு நாள் பயணம் போகிறாங்க. திருப்பி இதை விட கஷ்டமாக இருக்குது அது. அந்த பாதை பார்த்தீங்கன்னா ஆறு ஓடை அது இதுன்னு தாண்டி போகிறான். பாட்டுக்கு மலையெல்லாம் தாண்டி போகிறான். ஒரு பெரிய ஆறு இருக்குது. அந்த ஆற்றுல சுழல் இருக்குது, சரிங்களா? ரொம்ப வேகமாக தண்ணி போகுது. அதிக ஆழம் கொண்ட ஆறு அது. ரொம்ப அகலமாக வேற இருக்குது. என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அப்பயும் கொஞ்சம் கூட அசரலாம். என்ன ஆனாலும் சரிடா, நம்ம அதை போய் அடைஞ்சே தீரணும், புதையல் எடுத்தே தீரணுன்ட்டு அவ்வளோ சுழல் அதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சும் அதில் கடந்து போயிட்டான். சரிங்களா? போயிட்டு திரும்பி அங்கே போயிட்டு அந்த புதையலை வந்து ஒரு டப்பா புதைச்சிருக்காங்க. அந்த டப்பாவை எடுத்துட்டான். அதாவது பெட்டி பெட்டி எடுத்துட்டாப்புல அந்த இரும்பு பெட்டகத்தை எடுத்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணால் உள்ள கல் தான் இருக்குது. என்னடா இது எல்லாம் கல்லாக இருக்குது அப்படின்ட்டு அந்த கல்லெல்லாம் எடுத்து போடுறான். அதில் ஒரு துணியில் எழுதி வச்சுருக்காங்க, இந்த பெட்டியை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புதையல் அப்படிங்கிற ஒன்று தேவைப்படாது. ஏன்னா நீங்களே ஒரு புதையல் மாதிரி தான். உங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு அளப்பரிய சக்தி இருக்குது, ஆற்றல் இருக்குது, செல்வம் இருக்குது, எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. சரியா? அதனால இதே இப்போ நீங்கள் இப்போ எப்படி கடந்து வந்தீங்க, இதே மாதிரி நீங்கள் எதை வேணாலும் செய்யுங்க, நிச்சயமாக வெற்றி பெறலாம்னு அதில் எழுதியிருக்கு. அவ்வளோதான். இவனுக்கு ஏமாற்றம் தான். என்னடா இது, தங்கம் கிடைக்கும், அது கிடைக்கும், ஏதாவது வைரம் கிடைக்கும்னு பார்த்தா இதுதான் எழுதி வச்சிருக்காங்க, கல் போட்டு இப்படி எழுதி வச்சிருக்காங்கன்ட்டு ஒரு ஏமாற்றம் இருந்தாலும் அவனுக்குள்ள அந்த திரும்பி வரத்துக்குள்ள அவனுக்கு அந்த உத்வேகம் வந்துடுது. ஏன்னா போயிட்டு வந்த அந்த நீண்ட பயணம் வந்து அவனுக்கு வந்து ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்குது. ஓகேடா, நம்மளால இவ்வளவு தூரம் போக முடியும் அப்படின்னா நிச்சயமா நம்மளால சாதிக்க முடியும்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இனிமேல் சும்மா இல்லை, அவன் போகிறான். ஒரு சூப்பர் மார்க்கெட், அவங்க கிராமம் வந்து கொஞ்சம் ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி ஒரு கிராமம், நகரத்துலேருந்து தள்ளி இருக்குது. இவன் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் வேலை பார்க்குறான். கேட்குறான் அந்த மாதிரி. அவரும் ஒரு ஓனரும் நல்ல ஓனர், வேலை போட்டு கொடுக்குறாரு. இவன் என்ன பண்ணுறான்னா, நம்ம வேலை என்னப்பா, எடுத்து கொடுக்குற ஜாமான் எடுத்து கொடுக்குறோமா அதோடு நின்றுக்கிறது அப்படிலாம் அவன் செய்யலை. கஷ்ட ஐயா வேலை சொல்லுங்க, இன்னும் சொல்லுங்க, யாரும் ஆள் இல்லையா, உடனே போய் ஐயா லோடு எடுத்துட்டு வரட்டுமா, ஏதாவது ஒன்று எதையாவது ஒன்று அந்த அங்கே ஓனர்கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். ஐயா கணக்கு வழக்கு ஏதாவது எழுதணுமா, ஐயா இப்போ நான் ஃப்ரீயாக இருக்கேன், ஏதாவது ஒரு நிமிஷத்துக்கு கூட அந்த பையன் ஃப்ரீயாக வரல. உடனே போயிடுறது ஓனர்கிட்ட போயிட்டு, ஐயா ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீ கிடைக்கும் போல, வேற ஏதாவது வேலை இருக்குங்களா? அவர் உடனே என்ன பண்ணுறாரு, என்னடா இந்த பையன் இப்படி இருக்கான் அப்படின்ட்டு அவரும் வந்து வேலையை வந்து கொடுக்குறாரு. எல்லா வேலையும் போய் பர்ச்சேஸ் பண்ணுறியா, இந்தா போ பர்ச்சேஸ் பண்ணி போய் வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, மார்க்கெட்டுக்கு போ, எது எங்கே கம்மியாக கிடைக்கும் எல்லாமே சொல்லி தர்றாரு அந்த பையனுக்கு. அந்த பையன் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்ட உடனே சொல்கிறான், ஐயா எங்கள் ஊரை சுற்றி ஒரு இருபது கிராமம் இருக்குது, எல்லாமே கிராமம்தான். அங்கே ஒரு நல்ல கடை கூட இல்லை, எதுவுமே அங்கே சரியாக கிடைக்காது. நான் அங்கே போயிட்டு கடையை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு, நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ நான் அப்போ போய் நான் நம்ம ஊரில் போய் கடையை ஆரம்பிக்கிறேங்க அப்படின்னோடனே அந்த ஓனரும் நல்ல தங்கமான ஆள், இவனோட திறமையெல்லாம் பார்த்துட்டு நீ கண்டிப்பாக ஜெயிச்சிருவ, சரியா, இன்னும் ஒரு சில நுணுக்கங்களையும் கற்றுக்கோ, இப்படிப்பட்ட ஓனர் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் அதே சமயத்தில் உங்ககிட்ட அந்த விடாமுயற்சி இருக்கணும், சரிங்களா, எல்லாமே கற்றுக்கணுங்கிற எண்ணம் இருக்கணும். அவர் அந்த அதாவது ஓனர் மைண்ட் செட்டும்பாங்க. இன்னைக்கு நிறைய பேர் பாருங்களேன், வேலை செய்கிறவங்களாம் என் வேலை என்னப்பா இதான், இப்போ சர்வர் ஹோட்டலில் சர்வர் வேலையா சாப்பாடு அவ்வளோதான் என் வேலை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு நான் சாதாரண மனநிலையில் இருப்பாங்க. ஓனர் மைண்ட் செட் அப்படின்னா அதே சர்வரு, ஐயா வேற என்னங்க சாப்பிட்றீங்க, ஐயா நம்ம ஹோட்டலில் இதெல்லாம் ஸ்பெஷல் ஐட்டங்க, இது இப்போ நல்லா இருக்குது, இது சூடாக இருக்குது, ஐயா இன்னும் ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறான் பார்த்தீங்களா. அவன் தான் ஓனர் மைண்ட் செட்டுன்னு பேர். அவன் முதலாளிக்கு ஈக்குவலாக அவன் திங்க் பண்ணுவான். ஏன்னா அவன் விற்கணும் அப்படிங்கிறதுல குறியா இருப்பான். நல்ல டேஸ்ட்டு சரியில்லைன்னா அவன் வந்து போய் முதலாளிகிட்ட சொல்லி அந்த டேஸ்ட்டை சரி பண்ணுவான். அந்த மாதிரி கொஞ்சமாவது அக்கறை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் முதலாளி ஆகலாம். இல்லைன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் சர்வராக கடைசி வரைக்கும் சர்வராகவே இருந்து சாக வேண்டியதுதான். இதுதான் நடக்கும், சரிங்களா? நம்ம முன்னேறணுமா வேணாமாங்கிறது நம்ம தான் முடிவு பண்ணணும். இப்போ அந்த பையன் என்ன பண்ணுறான், எல்லா நுணுக்கத்தையும் கற்றுக்கிறான். பக்கத்தில் வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு கடையை வைக்கிறான் அந்த ஊரில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில மாதங்களே அது சூப்பர் மார்க்கெட் ஆகுது. எல்லாத்துக்கும் அந்த கிரா அந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கு இவன் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கான், சரிங்களா? இவன் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கான், இப்படி தாண்டா பொழைக்கணும் அப்படிங்கிறது, சரிங்களா? அதனால இந்த விடாமுயற்சி அப்படிங்கிற ஒன்று தான் நமக்கு வந்து புதையல் மாதிரி, சரிங்களா? அந்த புதையல் நம்ம கிட்ட எல்லாத்தையும் இருக்கு. ஆனால் அந்த புதையல் நம்ம யாரும் எடுக்க மாட்டோம், சரிங்களா? அதை நம்ம வெளியே எடுத்துட்டு வந்தோம்னா, இல்லை நமக்குள்ளே வச்சுக்கிட்டோன்னு வைங்க, நான் இதை பண்ணி தாண்டா தீருவேன் என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு ஒரு வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். மிகப்பெரிய புதையலாக அது கொடுக்கும் வாழ்க்கையில், சரிங்களா? நீங்கள் சும்மா அந்த காசு பணத்துக்கு ஆசைப்படுறதுங்கிறது இல்லை, உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவையோ அதை கொண்டு வந்து கொடுக்கும். ஐயா நான் எல்லாமே பண்ணுறேன், ஆனால் என்னால் வந்து முடியல, நான் எல்லா திறமையும் நான் எல்லாம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் போராடுறேன், ஆனால் என்னால் முடியல அப்படிங்கிறவங்க ஒரு சிலருக்கு ராகு கேது தோஷம் இருந்தாலோ இல்லை சனி பகவான் வந்து கொஞ்சம் சிக்கலாக இருந்தாங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் வரும். அவங்க என்னதான் பண்ணாலும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க விருப்பம் இருந்தால் கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஜாதகத்தை வந்து சென்ட் பண்ணுங்க. நம்ம அது என்னன்னு பார்ப்போம். வாய்ப்பு இருந்தால் அது சரி பண்ணிக்குவோம். இங்கே ராகு கேது பரிகார ஸ்தலமாக இந்த கோவில் இருக்குது. இங்கே LAGUVARAHI அம்மா இருக்காங்க. எதையுமே எளிதாக செஞ்சு கொடுக்கக்கூடிய LAGUVARAHI அம்மா இங்கே இருக்காங்க. அவங்க பார்த்துக்குவாங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும் நம்புவோம். விடாமுயற்சியாக இருங்க, நிச்சயமாக ஜெயிச்சிடலாம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு VARAHI அம்மா கிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.